நான் போன வாரம் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். நாங்கள்லாம் சாமியை கண்ணை மூடி கும்பிட்டுட்டு இருந்தோம். எதிரில் இருந்த பையன் கோயிலுக்கு வெளியவே பார்த்துட்டு இருந்தான். குருக்கள் சொன்னார், அம்பாள் உள்ளே இருக்காருப்பா பாருங்க அப்படின்னா. எனக்கு தெரியும் நம்பால் வராளான்னு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் கண்ணை மூடி பூஜையை செய்யுங்கன்னார்.
ஓ, நீங்கள் இவாளெல்லாம் அம்பாள் கோஷ்டி, நீங்கள்லாம் நம்பாள் கோஷ்டியா? சரி சரி.
ஆனால் அவர் இப்படி பேசுறதுல வந்து ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏன்னா கல்யாணம் ஒன்று ஆகி பெண்ணுன்ற ஒருத்தி உங்கள் வாழ்க்கையில் தரிசனம்னு கொடுத்தாதான் இருண்டு போகி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு வரும்.
அடே
அடுக்கடுக்காக பல பட்டியல்கள்ல சொன்னார். பக்தியில எப்படி நாங்கள் வந்து சிறந்து இருக்கிறோம் நிறைய பேர் உதாரணத்திற்கு சொன்னார். நீங்கள் அடுக்கடுக்காக பல கோயில்களை கட்டலாம், ஆனால் அதற்கு அஸ்திவாரமாக இருப்பது பெண்கள், நாங்கள் தான்.
பலே பலே பலே.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு பக்தினா என்னன்னே தெரியலைங்க. நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். நம்ம வலதுபுறத்திலிருந்து இடப்புறமாக சுற்றணுன்றது தான் வழக்கம்.
ம்,
ஒரு பையன் இடதுபுறத்திலிருந்து வலப்புறமாக சுற்றிட்டு வந்தான்.
நல்லா இருக்கே.
நான் கேட்டேன், டே தம்பி, வலதுபுறத்திலிருந்து தான்ப்பா இடப்புறம் சுற்றணும், நீ தப்பாக சுற்றுறேன்னு. எனக்கு தெரியும்க்கா, கோயிலுக்கு போகும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க 3 முறை கோயிலை சுற்றணும்னு. நான் தெரியாமல் 5 முறை சுற்றிட்டேன், அதனால தான் 2 முறை ரிட்டர்ன் வாங்கிட்டு இருக்கேன்றாங்க. ஆண்களுடைய பக்தி அந்த மாதிரி இருக்குது. கோவிலை கட்டுவதே ஆண்கள் தானே அப்படின்னாரு. நீங்கள் கோவிலை வேணா கட்டலாம், ஆனால் அந்த குடும்பத்தையே கோவிலாக மாற்றுவது பெண்கள்ங்க.
ஓ,
கடைசியில் நாங்கள் 3 பேரும் பொய் பேச போகிறோம் அப்படின்னாரு. ஆனால் பாவம் அவரால் பேச முடியல. அதனால கடைசியில் இறுதியாக பெண்கள் செய்யக்கூடிய தொண்டு என்னன்றதுக்காக எங்கள் அணிக்காக பேசிட்டு போயிருக்காரு பாருங்க.
உண்மை.
அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஐயா, பக்தினா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வெறும் கோயிலுக்கு போறதும் பூஜை செய்வது மட்டும் பக்தியா? அன்பு, பொறுமை, கருணை, நிதானம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுப்பது, அனுசரிப்பது, இந்த வார்த்தைகளுக்கும் ஆண்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நான் கேட்குறேன்.
ம்,
ஆண்களுக்கு இந்த வார்த்தைக்கே அர்த்தம் என்னன்னு தெரியாதுங்க. ஒரு பஸ்ஸு வேகமாக போயிட்டு இருக்கு, உள்ளே இருக்கக்கூடிய பயணிகள்லாம் கத்துறாங்க, பஸ்ஸை நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு.
ஆ,
டிரைவர் அதை கொஞ்சம் கூட காதுல வாங்காம வேகமாக ஓட்டிட்டு இருக்காரு. உள்ளே இருக்கக்கூடிய பயணிகள் டென்ஷன் ஆகிட்டு, ஐயா நிறுத்த போறீங்களா இல்லையான்றார். டிரைவர் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல், ஐயா நீங்கள் சொல்கிற இடத்துலலாம் நிறுத்த முடியாது, கண்டக்டர் சொன்னாதான் நாங்கள் விசில் அடித்தாதான் நிறுத்துவேன்றார். அதுக்கு பயணிகள் சொல்கிறாங்க, யோ கீழே விழுந்ததே கண்டக்டர் தான், அதை தெரியாமல் நீ ஓட்டிகிட்டு இருக்கேன்றாங்க. இப்படி தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே ஆண்களுக்கு கவலை கிடையாதுங்க. குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, ஆண்கள் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை என்ன? உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் சாமியாராகவே போயிருக்கலாம், இந்த குடும்பத்தில் இருக்கிறதுக்கு நான் சன்னியாசியாவே ஆயிருக்கலான்வாங்க. இதற்கு பேர் பக்தியா? இப்படிப்பட்ட சாமியார்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு ஒரு கவிதை படிச்சேங்க.
ஓ,
கடலை போட வேண்டிய விவசாயிகள் திருவோடு ஏந்தி கொண்டிருக்க, திருவோடு ஏந்த வேண்டிய சில சாமியார்கள் கடலை போட்டு கொண்டிருக்கிறார்கள்னா ஆண்களுடைய பக்தி அப்படி இருக்குங்க.
எங்கள் ஊரில் ஒருத்தன் எழுதினான், எங்கள் ஊர் சாமியார் வாயிலிருந்து லிங்கம் எடுத்தார், கையிலிருந்து விபூதி எடுத்தார், கடைசி வரை பெயில் எடுக்கவே முடியவில்லைன்னு.
ஐயா, இப்படி வீட்டில் சண்டை போட்டு துறவு போன ஏதாவது ஒரு பெண்ணை உங்களால் உதாரணத்துக்கு சொல்ல முடியுமா? அப்படியே துறவு போயிருந்தாலும் அதற்கு காரணமாக இருப்பதும் ஆண்கள் தான். உதாரணத்துக்கு நம்முடைய காரைக்கால் அம்மையார். இப்படிப்பட்ட தெய்வீக பெண்ணோடு என்னால் வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு கணவர் மறுமணம் பண்ணிப்பாரு. அப்படி இருக்கக்கூடிய கணவர் விட்டுட்டு போயிட்டாருன்னு தெரிஞ்ச பிறகு இறைவன் மீது கொண்ட பெரும் பக்தியின் காரணமாக பேயுருவு கொண்டு கைலாயத்திற்கு தலைகீழா நடந்து போனான்றதுக்காக எம்பெருமான் ஈசனே என் அம்மையே என்று அழைத்தாள் என்று சொன்னால் அதுதாங்க பெண்களுடைய பக்தி.